அகில உலக தேசிய தேவாங்கர் முன்னேற்றக் கழகத்தின் லோகோ மற்றும் கட்சிக்கொடி அறிமுக விழா. அகில உலக தேசிய தேவாங்கர் முன்னேற்றக் கழகத்தின் லோகோ மற்றும் கொடி அறிமுக விழா பெருமாநல்லூர் அருகே கணக்கம்பாளையம் தனியார் மகாலில் தேசிய தேவாங்கர் முன்னேற்றக் கழகத்தின் மாநில ஆலோசனைக் குழு தலைவர் ஆர். ஆசைத்தம்பி தலைமையில் மாநில நிறுவன தலைவர் டாக்டர் பி. ஜீவன்குமார், மாநில பொதுச் செயலாளர் கி. முத்து கருப்பணசாமி முன்னிலையில் நடைபெற்றது. துணைத் தலைவர் ப. வேலுச்சாமி, மாநில துணை செயலாளர் ஏ. மல்லிகா அர்ஜுனன், ஹிந்தி பண்டிட் மாநில பொருளாளர் எஸ். ஜெயராமன், மாநில இளைஞரணி தலைவர் சுரேஷ்குமார், மாநில மகளிர் அணி தலைவி ஆசிரியை கோமதி பிரியா மற்றும் மாநில நிர்வாகக்குழு உறுப்பினர்கள் Mahendran, P. Bommannan, Venkatesh, V. Velliangiri, Sivakumar, Ramakrishnan, Aarthi opticals, R. R. Ramraj, Elangovan, Boomathi, Kamalaveni, Gurunathan, Kooduvai Kathirvel, Kochar Nagaraj மற்றும் உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் செய்தியாளர்களிடம் மாநில நிறுவன தலைவர் ஜீவன்குமார் பேசுகையில், தமிழக அரசு விசைத்தறிகளுக்கு முன்னுரிமை கொடுப்பது போல் கைத்தறி நெசவாளர்களுக்கும் அரசு சலுகைகள் வழங்கிட வேண்டும், கைத்தறி நெசவாளர்களுக்கு தனி நல வாரியம் அமைக்க வேண்டும், கைத்தறி தொழில் செய்யும் பெண்களுக்கு அரசிடம் இருந்து அதிகமான மானியம் வழங்க வேண்டும் மற்றும் பல்வேறு கோரிக்கைகள் முன்வைத்தனர்.